ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்த அம்மா ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாளை விடியல் உனக்கு நடந்த மிகப்பெரிய துரோகத்தை அடையாளம் காணப் போகின்றாய். துரோகி என்றால் யார் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இதுபோல கூட உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல கூட வாழ்க்கையில் செய்ய முடியுமா? இப்படி கூட மனிதர்கள் இருக்கிறார்களா? இப்படி கூட அடுத்தவர்களை கஷ்டப்படுத்த முடியுமா? இப்படிதான் இவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் கூட இந்த உலகில் இருக்கிறார்களா என்பதை நீ உணரப் போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதுமே நல்லவர்கள் போல எல்லா நேரங்களிலும் எல்லாராலும் வேஷம் போட்டு நடிக்க முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களின் வேஷம் எல்லாம் கலைந்து தான் போகும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் சுற்றி கொண்டிருக்கும் துரோகியை நீ அடையாளம் காண போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, எல்லாருக்கும் ஒரு வகையிலாவது பிரச்சனைகள் இருக்கும். சில சமயங்களில் அதை நீ சமாளிக்க முடியும். ஆனால் சில சமயங்களில் அது முடியாது. சில சமயங்களில் அந்த பிரச்சனை வேண்டாம் என்று நீ ஒதுக்கி விடுவாய். எதற்கு எல்லாம் இந்த பிரச்சனை என்று நீ விட்டுவிடவும் முயற்சி செய்வாய். என் அன்பு பிள்ளையை, இந்த அம்மா உன்னை தேடி வந்ததற்கான காரணம் என்ன என்று உனக்கு தெரியுமா? என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் சில நேரங்களில் மனமுடைந்து இருக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் அதற்கு காரணமான அந்த துரோகியை அடையாளம் காண முடியாமல் நீ தவித்து கொண்டிருப்பதை உன் தாய் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனது வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்கின்றது. எதற்காக எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனைகள் என்று வருந்தி கொண்டிருக்கின்றாள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான காரணம் யார் என்பதையும் அது என்ன என்பதையும் நீ அறியாமல் இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பதை உணர்ந்து கொள்ளாமலே இருக்கின்றாய். இந்த அம்மா என்றைக்குமே உன்னிடம் சொல்கின்ற விஷயம், துரோகிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகில் உண்மையான இருக்கும் ஒரு நபரேயாவது அவர்தான் இந்த உலகில் பிழைத்து கொள்ள முடியும். துரோகியாக இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதலை மட்டும்தான் நினைத்து கொண்டிருப்பார்கள்.
தனக்கு தேவைப்பட்டவர்களுக்கும் தனக்கு வேண்டியவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை இங்கொன்று அங்கொன்று என்று புறம் சொல்லி மற்றவர்களை பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் உன் வாழ்க்கையில் நிறைந்து இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்களை புரிந்து கொள்ள நீ பல காலங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது கூட நீ இவராக இருக்குமோ என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் இவர்தான் என்று நீ தீர்மானிக்கவில்லை. அவர் யார் என்பது உனக்கு தெரியாமலே இருக்கட்டும். இதிலிருந்து உன்னை கவனமாக பார்த்து கொள்வது என்னுடைய கடமையாகும். நான் பார்த்து கொள்வேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் மற்றவர்களை நம்பி பிறக்கவில்லை. யாரும் யாரையும் நம்பி பிறப்பது கிடையாது. யார் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று யாரும் பிறக்கவில்லை. இங்கு அவரவரின் வாழ்க்கையில் அவரவர் கையில் தான் இருக்கின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தானே தெரியும். ஆனால் யாரையாவது நம்பிதான் உன் புலப்பு நடத்த வேண்டும் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ அடுத்தவரை ஒருபொழுதும் நம்பக்கூடாது. நீ தனியாக நின்று நீ யார் என்பதை காட்ட வேண்டுமோ தவிர யாரையாவது நம்பி இருந்து விடக்கூடாது என்றுதான் நான் உனக்கு கூறுகின்றேன். உன் வாழ்க்கையில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகிகளை எல்லாம் உனக்கு அடையாளம் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தேவையில்லை என்றால் நான் சொன்னவுடன் நீ சரி என்று கேட்டு அதப்படியே நீ நடக்கின்றாய். அவர்கள் உன் மீது அன்போடு பழகுனதும் உன் மீது கொண்ட நீ அவர்களின் மீது கொண்ட பழக்கத்தினாலும் உன்னால் அவர்களை விட்டுவிட முடியாமல் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றாய். இவர் எனக்கு நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் உனக்கு அடையாளப்படுத்துகின்றேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தேவையில்லை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்றாய். ஒரு சில நேரங்களில் அவர்களிடம் நீ கொண்ட அன்பாலும் அவர்களின் உள்ள அதீத பழக்கத்தாலும் நீ நான் சொல்வதை ஏற்றுவிட மறுக்கின்றாய். இவர் உனக்கு எப்படி துரோகம் செய்திருப்பார் என்று நினைத்து நீ மறுத்து விடுகின்றாய். உனக்கு அவர் துரோகம் என்று செய்கிறார் என்று சொல்வதை விட நீ அவரை துரோகம் செய்ய அனுமதிக்கிறாய் என்று கூறலாம். நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். எத்தனை இதனை நீ புரிந்து கொள்ளாத பொழுதுதான் சில சமயங்களில் உன் மீது நான் கோபப்படுகின்றேன். ஆனால் என்னால் உன்னை அப்படியே விட்டுவிட முடியவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே நீ என்னை மனதார வணங்கி உன் பக்தியைக் கண்டு நான் வியந்திருக்கின்றேன். என் மீது நீ உன் அன்பை பார்த்து நான் அதை உணர்ந்திருக்கின்றேன். ஆனால் நீ இப்பொழுது அவரின் உறவை நாடி நீ அவமானத்தை தேடிக்கொள்கின்றாய். என்னிடம் நீ எனக்கு எதற்காகவும் இப்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. நீ என்னிடம் எனக்கு ஆறுதலுக்காவது யாராவது வேண்டாம் என்று கேட்கின்றாய். ஆனால் நீ நம்பிக்கொண்டிருக்கும் அவர் உனக்கு ஆறுதல் தருவது போல உன்னை கூட இருந்தே குழி பறித்து கொண்டிருக்கின்றார். உன் முதுகில் உனக்கு தெரியாமலே அவர் குத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் உனக்கு துரோகம்தான் செய்கின்றார் என்பது உனக்கு புரிய மாட்டேங்கிறது. உன்னுடன் இருந்து கொண்டே நீ அறியாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கின்றார். அவர் ஆனால் உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி மற்றவர்களிடம் போய் சொல்லி உன் முதுகில் குத்தி கொண்டு இருக்கின்றார். உனக்கு ஆறுதல் தேவைதான், ஆனால் அது போன்று வேண்டாம். இது நான் இருக்கின்றேன் உன் ஆறுதலாக. நீ அவரை ஏன் இப்படி நம்பிக்கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே? உன்னை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார், அது உனக்கு தெரிகிறது இல்லை. நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் உனக்கு அடையாளப்படுத்துகின்றேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தேவையில்லை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்றாய். ஒரு சில நேரங்களில் அவர்களிடம் நீ கொண்ட அன்பாலும் அவர்களின் உள்ள அதீத பழக்கத்தாலும் நீ நான் சொல்வதை ஏற்றுவிட மறுக்கின்றாய். இவர் உனக்கு எப்படி துரோகம் செய்திருப்பார் என்று நினைத்து நீ மறுத்து விடுகின்றாய். உனக்கு அவர் துரோகம் என்று செய்கிறார் என்று சொல்வதை விட நீ அவரை துரோகம் செய்ய அனுமதிக்கிறாய் என்று கூறலாம். நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். இதனை நீ புரிந்து கொள்ளாத பொழுதுதான் சில சமயங்களில் உன் மீது நான் கோபப்படுகின்றேன். ஆனால் என்னால் உன்னை அப்படியே விட்டுவிட முடியவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே நீ என்னை மனதார வணங்கி உன் பக்தியைக் கண்டு நான் வியந்திருக்கின்றேன். என் மீது நீ உன் அன்பை பார்த்து நான் அதை உணர்ந்திருக்கின்றேன். ஆனால் நீ இப்பொழுது அவரின் உறவை நாடி நீ அவமானத்தை தேடிக்கொள்கின்றாய். என்னிடம் நீ எனக்கு எதற்காகவும் இப்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது.
நீ என்னிடம் எனக்கு ஆறுதலுக்காவது யாராவது வேண்டாம் என்று கேட்கின்றாய். ஆனால் நீ நம்பிக்கொண்டிருக்கும் அவர் உனக்கு ஆறுதல் தருவது போல உன்னை கூட இருந்தே குழி பறித்து கொண்டிருக்கின்றார். உன் முதுகில் உனக்கு தெரியாமலே அவர் குத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் உனக்கு துரோகம்தான் செய்கின்றார் என்பது உனக்கு புரிய மாட்டேங்கிறது. உன்னுடன் இருந்து கொண்டே நீ அறியாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கின்றார். அவர் ஆனால் உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி மற்றவர்களிடம் போய் சொல்லி உன் முதுகில் குத்தி கொண்டு இருக்கின்றார். உனக்கு ஆறுதல் தேவைதான், ஆனால் அது போன்று வேண்டாம். இது நான் இருக்கின்றேன் உன் ஆறுதலாக. நீ அவரை ஏன் இப்படி நம்பிக்கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே? உன்னை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார், அது உனக்கு தெரிகிறது இல்லை. உன் தாய் நான் சொல்கின்றேன், அவர் உன்னை வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்னரே அவரை நீ வேண்டாம் என்று சொல்லி விலகிவிடு. அவரை உன்னை நெருங்க முடியாத அளவிற்கு அவரை விட்டு விலகிவிடு என் தங்கமே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை மேம்படும். அவரை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்துவிடு, தூரத்தில் வைத்துவிடு. அவரின் கண் உன் வாழ்க்கை மீது படாமல் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உனக்கு கஷ்டம் ஆனால் அவரை முற்றிலும் ஒதுக்கிவிடு. அவர் பாவம் என்று ஒருபொழுதும் நினைத்து விடாதே. உனக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் எல்லாம் அவர் செய்து விட்டார். அவரை நீ பாவம் என்று அவர் மறுபடியும் நம்பிவிடாதே என் தங்க குழந்தையே. உனக்கு கஷ்டமோ நஷ்டமோ உன்னுடன் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னை நம்பி உன் கண்ணீரை எல்லாம் துடைத்துவிடு. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டுமே செய்வேன். ஓம் போற்றி போற்றி. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.